ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டிலேயே மிக முக்கியமான வாரம் இந்த வாரம், புனித வாரத்தின் திங்கட்கிழமை என்று. இன்றைய முதல் வாசகமாக இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசிக்க கேட்டோம். நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரையுள்ள இறைவசனங்கள். ஆண்டவரின் ஊழியன் எப்படிப்பட்டவர் என்று இந்த வாரம் நான்கு பாடல்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் முதல் பாடல், ஆண்டவரின் ஊழியன் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர். அவரில் அவருடைய நெஞ்சம் பூரிப்படைகின்றது, அவரில் அவருடைய ஆவி தங்குகின்றது. முக்கியமாக ஒன்று, அவர் தேர்ந்து கொள்ளப்பட்டது எதற்காக தெரியுமா? எல்லாருக்கும் நீதி வழங்குவதற்காக. ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட எல்லாருமே நீதி வழங்க, நீதி செய்ய, நீதியோடு வாழத்தான் அழைக்கப்படுகிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது. இன்றைய முதல் வாசகத்தில் எத்தனை முறை அந்த நீதியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். அவர் மக்களினங்களுக்கு நீதி வழங்குவார். அவர் உண்மையாகவே நீதியை நிலைநாட்டுவார். ஆண்டவராகிய நான் நீதியை நிலைநாட்டுமாறு அவரை அழைத்தேன். பாருங்கள், Justice is the constant and perpetual will to give each one his or her due. கடவுளுக்குரியதை கடவுளுக்கு, செசாருக்குரியதை செசாருக்கு, கணவருக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, பெற்றோருக்கு, உடன்பிறப்புகளுக்கு அவரவருக்கு உரியதை அவரவருக்கு செய்யத்தான் நாம் எல்லாருமே அழைக்கப்படுகிறோம். இஸ்ராயேல் மக்களும் சரி, ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை வைத்தவர்களும் சரி, எல்லாரை விட நம் ஆண்டவருடைய வாழ்க்கையில் வெளிப்படுகின்றது நீதியோடு வாழ்வது. அதைத்தான் நாம் எல்லாரும் செய்ய வேண்டும் என்று இந்த புனித வாரத்தில் ஆண்டவர் இந்த இறைவாக்கு பகுதி வழியாக அறிவுறுத்துகிறார். அந்த துன்புறுகின்ற ஊழியனுடைய மற்ற குணங்களை பற்றி பாருங்கள். அவர் கூக்குரலிட மாட்டார், தம் குரலை உயர்த்த மாட்டார், தம் குரலொலியை தெருவில் எழுப்பவும் மாட்டார். பாருங்கள், இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் இரைச்சல் கூச்சல் நிறைந்த சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மௌனமாக பேசுவது, அன்போடு இருப்பது, கனிவோடு இருப்பது. இன்னும் அவருடைய மென்மையை பற்றி இன்றைய முதல் வாசகம் சொல்லுகிறது. நெறிந்த நாணலை முறியார், மங்கி எரியும் திரியை அணையார். பி ஜென்டல், கனிவோடு நடந்து கொள்வது. இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று சாந்தமாக வாழ, மென்மையோடு இருக்க, கனிவு காட்ட ஆண்டவர் அழைக்கிறார் என்பதையும் இந்த பகுதி வழியாக நாம் புரிந்து கொள்கிறோம். பாருங்கள், நன்மை செய்வதில் நாம் பல நேரத்திலே சோர்ந்து போகிறோம். ஆனால் இந்த ஊழியன் சோர்வடைய மாட்டார், மனம் தளர மாட்டார். பாருங்கள், பார்வை இழந்தோரின் கண்களை திறக்கவும், கைதிகளின் தலைகளை அறுக்கவும், இருளில் இருப்போரை சிறையினின்று மீட்கவும் அவர் அழைக்கப்பட்டிருக்கிறாராம். பாருங்கள், திருத்துதர் பணி பத்தாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்க்கை முறையை பற்றி சொல்லும்போது அவர் சென்ற இடமெல்லாம் நன்மையே செய்து கொண்டு சென்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போலத்தான் இந்த துன்புறும் ஊழியன் நம்பிக்கை கொண்டோர் அத்தனை பேருடைய வாழ்க்கையும் துன்புறும் ஊழியனை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த பகுதிகளை தங்கள் வாழ்க்கையாக்க வேண்டும் என்றுதான் இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். பாருங்கள், இப்படி வாழ்வது சுலபமானதா என்று நமக்கு ஒரு கேள்வி எழலாம். உண்மையாகவே அது சவால் நிறைந்த வாழ்க்கைதான். நன்மை செய்வது, வன்முறையில் ஈடுபடாதிருப்பது, கனியோடு நடந்து கொள்வது, உரக்க சத்தமிடாமல் இருப்பது, சினம் கொள்ளாமல் மென்மையோடு பழகுவது. இப்படி இருந்தால் எல்லாரும் நம்மை ஏமாற்றி விடுவார்களோ, கிள்ளுக்கரையாக எடுத்துக்கொள்வார்களோ என்றெல்லாம் கேள்வி எழலாம். நன்மை செய்கின்ற நம்முடைய சீடத்துவ வாழ்க்கையில எத்தனையோ சோதனைகள், போராட்டங்கள், வேதனைகள் இருக்கலாம். நம் எல்லாருக்கும் இன்றைய திருப்பாடல் மிகவும் ஆறுதல் அளிக்கின்ற ஒரு பாடலாக அமைகின்றது. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? தீயவர் என் உடலை விழுங்க என்னை நெருங்குகையில் என் பகைவரும் எதிரிகளுமான அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கெதிராக ஒரு படையே பாளையம் இறங்கினோம், என் உள்ளம் அஞ்சாது. எனக்கெதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன். வாழ்வோரின் நாட்டில ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு. எத்துணை அருமையான திருப்பாடல் பார்த்தீர்களா? ஆண்டவர் சக்தி கொடுக்கிறார். அவர்தான் ஒளி, அவர்தான் மீட்பு. தொடர்ந்து இடைவிடாமல் மனம் தளராமல் நல்லது செய்வோம். கனிவோடு மென்மையோடு நடந்து கொள்வோம். ஆண்டவர் ஒருபோதும் நம்மை கைவிடவே மாட்டார். துன்புற்ற ஊழியனோடு இருந்த ஆண்டவர், அவருடைய வாழ்விலே மகிழ்ச்சி கண்ட ஆண்டவர், அவரில் பூரிப்படைந்த ஆண்டவர், அவரில் தம் ஆவியை அளித்து அவரை நிறைவடையச் செய்த ஆண்டவர் ஒவ்வொரு சீடருக்கும் தேவையான அத்தனையும் செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை.
பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு அருமையான நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். யோவான் நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வரையுள்ள இறைவசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு பக்கம் பார்த்தால் துன்புறும் ஊழியனை பற்றி தந்தையாகிய கடவுள் பெருமையாக பேசுகிறார். ஏன் ஆண்டவர் இயேசுவை பற்றி தந்தையாக கடவுளே பெருமையாக பேசுவது? இங்கே இன்னொரு பக்கம் மரியா, மார்த்தாவின் சகோதரி, லாசரின் சகோதரி, அந்த ஆண்டவருக்கு அளிக்கின்ற மரியாதையை பற்றி மிக அழகாக இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். அந்த மரியாவின் தாராளத்தை பாருங்கள், அவருடைய தைரியத்தை பாருங்கள். மற்றவர்கள் என்ன சொல்லுவார்களோ என்று பயப்படாமல் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்த ஆண்டவர் மீது அக்கறை காட்டி அவரை உற்று பாருங்கள். இந்த புனித வாரத்தில் பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் ஒரு விதத்தில் அந்த மரியாவைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். வாழ்நாளெல்லாம் சேர்த்து வைத்திருந்தது அந்த நறுமண தைலத்தின் விலை ஓராண்டு சம்பளமாம் பாருங்கள். அந்த அளவு தாராளமாக ஆண்டவருக்கு அதை செலவழிக்க, சிலருடைய சொற்படி வீணாக்க அவருக்கு எப்படி மனசு வந்தது? எல்லாம் அவருடைய அன்புதான் காரணம். எனக்கு என்ன இருக்கிறது? இறந்து போன என் சகோதரனையே ஆண்டவர் கொடுத்தாரே, தன்னுடைய நட்பால் உறவால் எனக்கு நம்பிக்கையை கொடுத்தாரே, புது தெம்பை கொடுத்தாரே. அந்த ஆண்டவருடைய கடைசி நேரத்துல அவருக்காக நான் செய்ய வேண்டியதெல்லாம் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வேன் என்று தானே அந்த பெண் வருகிறார். Supreme moment of loving devotion to Jesus என்று அவருடைய அந்த அன்பை நாம் சொல்லலாம். இந்த நேரத்தில் நாம் எல்லாரும் பார்க்க வேண்டியது உங்களுக்காகவும் எனக்காகவும் மரித்த ஆண்டவரைத்தான். ஆண்டவர் மீது நம் கண்களை பதிய வைக்க வேண்டும். எல்லா விதமான பராக்குகளையும் விட்டொழிக்க வேண்டும். நாம் அன்பு செய்கின்ற ஒருவர் கூடிய சீக்கிரம் சாக போகின்றார். அவருடைய பக்கத்தில் இருப்பது தானே மிக மிக முக்கியமானது. நம்முடைய அன்பை அக்கறையை எப்படி அடிக்கடி காட்ட முடியுமோ, எவ்வளவு நேரம் காட்ட முடியுமோ அந்த அளவு தானே நாமும் காட்டத்தானே அழைக்கப்படுகிறோம். பாருங்கள், அதைத்தான் மரியா செய்தார். பணத்தை பெரிதாக கருதவில்லை. யூதாசு அவருடைய அந்த அன்பு செயலை பற்றி எரிச்சல் அடைகின்றான். ஆனால் ஆண்டவர் அவர் சார்பாக பேசுகிறார். அவர் செய்ததில் தவறில்லை, என்னுடைய அடக்கத்தை முன்னிட்டு அவர் என்னை அபிஷேகம் செய்கின்றார் என்று அவருடைய அன்பு செயலை ஏற்றுக்கொள்கின்றார் ஆண்டவர். பிரியமானவர்களே, இந்த புனித வாரத்தில் மரியாவைப் போல நன்றியோடு மகிழ்வோடு நம்மை அன்பு செய்கின்ற ஆண்டவரோடு உடனிருக்க நாம் எல்லாரும் அழைக்கப்படுகிறோம். அந்த ஆண்டவரை நாம் ஒருபோதுமே மறந்துவிடவே கூடாது. ஒரு பக்கம் அந்த எசையா கூறுகின்ற அந்த ஊழியனைப் போல நீதிக்காக, உண்மைக்காக, அன்புக்காக, நேர்மைக்காக வாழ்வோம். இன்னொரு பக்கம் மரியாவைப் போல ஆண்டவர் மீது நம் கண்களை பதிய வைத்து தாராளமாக தைரியத்தோடு ஆண்டவரை ஆராதிப்போம், வணங்குவோம். தொடர்ந்து அவர் சாயலில் என்றைக்கும் உலா வருகின்ற தேவையில் இருக்கின்ற நம்முடைய சகோதர சகோதரிகளை உற்று பார்த்து நல்லது செய்வோம். புனித வாரம் உண்மையாகவே நம்மை மேன்மேலும் புனிதத்தில் வளர்க்கட்டும். ஆமேன்.